விவசாய கார்டுக்கு எழுதி போடணும். விஜயங்கட்டில் போய் நெட் சென்டரில் போய் ஏற்றி விடு. நாங்கள் விவசாயம் பண்ணுறோம், கூலி விவசாய தொழிலாளர்னு ஏற்றி விடு. நெட்டில் ஏற்றுனேன்னா அப்புறம் கார்டு கொடுத்துருவாங்க. திடீர்னு ஏதோ ஒன்று உடம்பு சரியில்லை.
அது வயசான மாதிரி அது பென்ஷன் போல கூட வரும் பாரு.
எது?
உழைவர் உழைப்பாளர் கார்டு ஏதோ சொல்கிறாங்க அது.
தொழிலாளர் நல வாரிய கார்டு.
தொழிலாளர் கட்டிட தொழிலாளர் எல்லா தொழிலாளரும்
எல்லா தொழிலாளர் இருக்கிறாங்க. எல்லா என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ எல்லா தொழிலாளருக்கும் கார்டு இருக்குது. விவசாயிகளுக்கு தனியாக இருக்குது. விவசாய கார்டு தனியாக இருக்குது.
தொழிலாளர்
அதில் தான் வாங்குறாங்களே. என்ன
இதான் வாங்கிக்கிறோம் நாங்கெல்லாம் வாங்கி.
விவசாயிகளுக்கு கொடுக்கல? மானியம் 3000 4000 தராங்களே என்ன?
அவங்க மேலே வச்சுக்கிறவங்க தராங்க, நம்மளுக்கு ஏன் தராங்க?
நிலம் வச்சுக்கிறவங்களுக்கு தான்
நம்மளுக்கு ஏன் தராங்க? இந்த 1000 ரூபாய் போடுறாங்களா தானே?
அது மகளிர் உரிமை தொகை.
அது கூட.